வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இதுக்கு முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோவில் பெரியம்மா செஞ்ச புளித்தண்ணியும் காணத்துவையலும் போட்டிருந்தோம். இந்த புளித்தண்ணியும் காணத்துவையலையும் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் அடிக்கடி வீட்டில் செய்யக்கூடிய சமையல் இது. இந்த காணம்னா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. காணம்னா வந்து kollu, இது இங்கிலீஷில் வந்து horse gramனு சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து கருப்பு, இன்னொன்று வந்து லைட்டாக பிங்க் கலரில் இருக்கும். இந்த கருப்பு காணத்தை வந்து வறுத்து நீங்கள் அப்படியே வந்து துவையில அரைச்சிங்கன்னா கலரும் லைட்டாக கருப்பாக இருக்கும், அதே சமயம் லைட்டாக கசக்கவும் செய்யும். அதனால வந்து இதை நம்ம திரியல்ல உடைச்சோ அல்லது பெரியம்மா செஞ்ச மாதிரி அம்மியில் வந்து நுணுக்கிட்டு அதை புடைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமையல் பண்ணலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காணத்தில் வந்து kollu rasam வைக்கலாம், அதே சமயம் kollu masiyal பண்ணலாம். இந்த kollu rasam kollu masiyal ரெண்டுமே வந்து நான் என்னோட சமையல் சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த காணத்தை வந்து வறுத்து அப்படியே சாப்பிட்லாம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. முன்னாடிலாம் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக வந்து இந்த காணம் பயிர் இதெல்லாம் தான் வறுத்து கொடுப்பாங்க. இந்த காணத்தை நீங்கள் வேக வச்சு இதோட கடுகு, பச்சை மிளகாய், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்து சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. குண்டா இருக்கிறவங்களுக்கு வந்து இதை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் இளைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா சரியாயிரும். இந்த கொள்ளுல வந்து விட்டமின் ஏ, பி, சி மூணுமே இருக்குது. அதோட இரும்பு சத்தும் நிறைய இருக்குது. அதனால இந்த காணத்தை வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.